ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ஒரு டாக்டர் கிளினிக்கில், டாக்டர் நான் என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், அதனால் என்னோடய ஆப்ரேஷனை அப்புறம் வச்சுக்கலாம். அதெல்லாம் முடியாது, நானும் என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன். ஒரு கண் டாக்டர்கிட்ட, என்ன சார் அஞ்சு மூணு ரெண்டுன்னு இருக்குது, நீங்கள் என்னடாண்ணா ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு படிக்கிறீங்க? டாக்டர் நான் அப்போவே தான் சொன்னேன்ல, எதை பார்த்தாலும் ரெண்டு ரெண்டாக தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஒரு வீட்டில் அப்பாவும் பையனும், டேய் இந்த நாயை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வாடா. ஏன்பா நாய் கடிச்சிச்சா என்ன? அது கடிச்சிருந்தா கூட பரவாயில்லடா. என்ன ஆச்சுப்பா? உங்கள் அம்மாவும் இந்த நாயும் கத்திக்கிட்டு இருந்தப்போ சீ நாயே கத்தாதேன்னு சொன்னேன். சரி நான் உங்கள் அம்மாவை தான் சொல்கிறேன்னு நினச்சி அவள் என்னை பிரித்து மேய்ஞ்சிட்டாடா. ஒரு கோர்ட்டில் ஜட்ஜி சொல்கிறார் குற்றவாளியை பார்த்து, ஏன்பா எப்போ ஏதாவது குற்றம் பண்ணிவிட்டு அடிக்கடி கோர்ட்டுக்கு வர்ற, உன்னை இனிமேல் நான் இங்கே பார்க்கக்கூடாது, என்ன பண்ணலாம் சொல்லு? ஜட்ஜ் ஐயா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுங்க. ஒரு வீட்டில் புதுசாக கல்யாணமான மருமகிட்ட, ரமா இன்னைக்கு பாயசம் செய்யுமா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம், புளி மட்டும் எவ்வளோ போடணுன்னு மட்டும் சொல்லுங்க அத்தை, நான் செஞ்சிடுறேன். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தருக்கு அவங்க ஒய்ஃபுக்கிட்டேருந்து கால் வருது. டேய் பொண்டாட்டிக்கிட்டேருந்து ஃபோன் வந்தால் நடந்துக்கிட்டே பேசாதடா, நின்று நிதானமாக பேசு. ஏண்டா அப்புறம் பொண்டாட்டி பேச்சை கேட்டு தான் நடக்கிறவன்னு உலகம் பேசும். எங்கள் வீட்டில் இது வரைக்கும் தோசையே சுட்டதே கிடையாது, மாவை தான் சுட்டு தோசையாக்குவோம். உங்கள் வீட்டில் எப்படி? எல்லாரும் சிரிச்சுட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.